நண்பர்களுக்கு வணக்கம். செல்வம். இது நம்ம தோட்டத்தில்லைங்க. 20க்கு 20 நம்ம வீட்டு காய்கறிகள். ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். இதுதான் நாட்டு வெரைட்டின்னு சொல்லியிருக்கோம். இது அறுவடைக்கான நேரங்கள் வந்துருச்சு, பார்த்துருவோங்க. இது நமக்கு விதைகள் வந்து சீடாக வந்து ஒரு 15 விதை கிடச்சிது. அது எல்லாமே அதனால் வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக நடவு பண்ணதில் இந்த 2 பிளான்ட்டு தான் முளைச்சி வந்து ஒரு ஒயிட் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இருங்க, அதையும் பார்த்துருவோம். அது என்ன கலரில் வருதுன்னு பார்த்துருவோம். இந்த மாதிரி நம்ம வந்து மக்காச்சோளங்கள் எல்லா கலர்லாம் பார்த்துருப்போம். நமக்கு வந்து கிடச்சிருக்குது. இது என்ன கலர்னு பார்த்துருவோம். இதை பாருங்கள். ஓகே, அருமை. எனக்கு வந்து இப்போ ஒரு 4-5 கலரில் எனக்கு கிடச்ச சீட்ஸு கடைசியாக பார்த்தா நமக்கு வந்து இந்த 2 பிளான்ட்டுக்கு சக்ஸஸ். இப்போ இதை வந்து இந்த சீடை டெவலப் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம சாப்பிட்றக்கூடாது. கிடச்சிருச்சா நினை பக்குவமாக நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த ரெட்டையும் அந்த ஒயிட்டையும் நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம்னா இதில் இருந்து சீட்ஸை டெவலப் பண்ணிடலாம். ஸோ அதனால் இதை அறுவடை பண்ணிடலாம். இதை அறுவடை பண்ணி இதை அப்படியே கொண்டு போய் வச்சுக்கணும். நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு இப்போ அறுவடை பண்ணதுலேருந்து ஒரு 2 மந்த்ஸ் கழித்து நம்ம நடவுக்கு எடுத்துக்கலாம். அதை மினிமம் ஒரு 1 மந்த்தாக அதை வச்சுக்கணும் கண்டிப்பாக. அதோடைய மாய்ச்சர், அதான் அந்த நீர்ச்சத்துக்கள் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ட்ரையான பிற்பாடு தான் அதுக்கான நம்ம பருவங்கள் வரும். அந்த முதிர்ச்சி அடைஞ்சதுக்கான முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. பட் அதுக்கடுத்து வந்து நம்ம அந்த நடவுக்கான இது அந்த பருவங்கள் நம்ம பட்டங்கள் முக்கியம் இல்லை. நம்ம வந்து எப்போ வேணாலும் நடவு பண்ணலாம். அதுக்கான முயற்சிகள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதையும் அறுவடை பண்ணிடலாம். ஸோ 2 கலரில் பார்த்துருக்கோங்களே, நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பியூர் ஒயிட்டு. இது பாருங்கள், பியர்ல் முத்து மாதிரி இருக்குது. இதுவும் பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் இது வந்து நடவு பண்ணும்போது முழுசாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ முழுசாக ஓப்பன் பண்ணக்கூடாது, இப்படியே வச்சுக்கிறதா நமக்கு சேஃப்டி. இது வந்து அதுக்கான ப்ராசஸ் ரெடி ஆகும். இப்படி இருக்கிறது நமக்கு சேஃப்டியும் கூட. அந்த ஈரப்பதம் கொஞ்சமாக இருக்கணும். அதுக்காக ஹீட் ஓவராக கொடுத்தாலும் சரியாக இருக்காது. ஒரு மாதம் கழித்து நம்ம நடவு பண்ணிடலாம். அப்போ நடவு பண்ணும்போது இந்த மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக முழுசாக பார்த்துடலாம். நன்றி. நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இயற்கை விவசாயத்தை முழுமையாக கற்றுங்க. வீட்டுக்கு தேவைக்கு ஒரு 10க்கு 10 நீங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கங்க. அது வருங்காலங்களில் எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கான ஒரு வழியாக இருக்கும். நன்றி.